ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வீடியோஸில் நம்ம காணொழுது பார்த்தீங்கன்னா my we three ads நிறுவன எம்டி குருஜி அவர்கள் வந்து ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது இந்த கம்பெனி மேலே அவதூறு பரப்பிய அனைத்து யூடியூபர் மேலேயும் வழக்கு வந்து, அதாவது மான நஷ்டஈடு வழக்கு வந்து நாங்கள் துவங்க போகிறோங்க அப்படின்னு சொல்லி அதற்கான ப்ராசஸில் வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கான வக்கீல் மூலியமாக நோட்டீஸ் அனுப்புறதுக்கான இப்போ ஏற்பாடு நடந்துகிட்ருக்குது. இதை வந்து வீடியோவில் தெளிவாக வந்து சொல்லிட்டாரு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பல யூடியூபருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனைகள் வந்து எழும்பக்கூடும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னா இன்றைக்கி கம்பெனியோடைய, அதாவது my we three நிறுவனத்தை பற்றி எதிர்ப்பாக பேசின பல யூடியூபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஐஎல் இருக்கிறவங்க தான். அதில் ஒன்று வந்து மதன் கௌரி, அவரை நம்ம சொல்லவே வேண்டாம். ரெண்டு வீடியோ வந்து போட்டிருக்கிறாரு. இன்னொரு நபர் வந்து சாட்டை, ஓகேங்களா, அவர் ஒரு அரசியல் பின்பலத்தில் இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோஸ் வந்து போட்டிருக்கிறாரு. அதை தாண்டி இன்னும் பல பிரபல யூடியூபர்ஸும் மற்றும் சிறிய யூடியூபர்ஸும் பார்த்திங்கன்னா my we three நிறுவனத்துக்கு எதிர்ப்பாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ போட்டிருக்கிறாங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பல செய்தி ஊடகங்களும் பார்த்திங்கன்னா வச்சு செஞ்சுருக்கிறாங்க இந்த my we three நிறுவனத்தை பற்றி. அப்போ ஒவ்வொருத்தர் மேலேயும் வழக்கு தொடரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஆயிரம் முதல் ரெண்டாயிரம் வழக்குக்கு மேலே வந்து my V three M D Guruji அவர்கள் வந்து வழக்கு தொடரணும். ஏன்னா அந்த அளவுக்கு சோசியல் மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பேசி வச்சுருக்கிறாங்க. ஏன் நான் உட்பட கூட பேசி தான் வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வீடியோலாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வச்சு செஞ்சுருப்பேன். ஏன்னா அப்போ நமக்கு அந்த அளவுக்கு ஒரு சில புரிதல் கிடையாது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியில் வந்து எப்படி சேஃபாக வந்து ஏர்ன் பண்ணலாம், தேவையில்லாத பேராசைப்படாமல், அதிகப்படியாக முதலீடு போடாமல், யாரையும் போய் மாட்ட வைக்காமல் எப்படி ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நாம் கரெக்டாக கண்டறிஞ்சு அதில் நம்ம இப்போ வந்து மெம்பராகி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதே போல் யாருக்குமே நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப்ல என்கிட்ட யாருக்குனாச்சும் என்னுடைய சொந்த பந்தம், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அல்லது இந்த வீடியோ பார்த்துட்டு நம்மளை தொடர்பு கொள்ளக்கூடிய நண்பர்களுக்கு நான் ஐடி பண்ணி தரமே இருந்தாலும் அதில் உள்ள நன்மைகள் தீமைகள் பற்றி ஏ டு இசட் சொல்லிட்டு தான் நான் ஐடி பண்ணி தரப்போகிறேன். இந்த ஐடி மூலியமாக நீங்கள் ஈஸியாக ஹேண்ட் பண்ணலாம். ப்ளஸ் எதுவும் முதலீடு போடாமல் ஹேண்ட் பண்ணலாம். அது இல்லாமல் நீங்கள் அதன் பிறகு ஒரு வேளை நீங்கள் அதிகப்படியாக வந்து நீங்கள் பே பண்ணி நீங்கள் அதிகப்படியான வருமானத்தை ஈட்டுறீங்க அப்படின்னா அது உங்களுடைய பேராசை பெருநஷ்டம்பாங்க. அது வந்து வரக்கூடிய லாப நஷ்டத்துக்கு நான் பொறுப்பேற்றுக் கொள்ள மாட்டேன், அதுக்கு நீங்களே தான் காரணம் என்று சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலேருந்து விடைபெறுகின்றேன். மேலும் இதுபோல் அப்டேட் தெரிஞ்சிக்க மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலில் செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. நன்றி, வணக்கம்.